நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு UGTRB 2023 ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு. ஸோ அந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய பேப்பர் 2 தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த பேப்பர் 2 தமிழ் பாடத்திற்கு 100% பணி உத்தரவாதத்துடன் நம்ம என்ன செய்றோம், 5th test page ஆனது நம்ம என்ன செய்றோம், ஸ்டார்ட் பண்றோம். ஜனவரி 2ல இருந்து இந்த 5th test page ஆனது கிட்டத்தட்ட 30 தேர்வுகள், 3900 வினா விடைகள் யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். சோ அதற்கு முன்பாக நாம சுபைக்குழுவின் சார்பாக இந்த பேப்பர் 2 தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு இருக்கக்கூடிய 10 யூனிட்டா கவர் பண்ணி ஆத்தருடைய புக்ல இருந்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், அதே மாதிரி 18,000 வினா விடைகள், so question and answer question bank நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா one line question and answer வந்து பாத்தீங்கன்னா 10,000 one line question and answer இறுதி கட்ட திருப்புதலுக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக வந்து பாத்தீங்கன்னா 4750 கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஸோ இது ஃபுல்லாமே தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் நிச்சயம் பயன்படுத்திக்கலாம். இது போக 5th test page நமது குழுவில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி நமது குழுவை பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கு 50% தள்ளுபடியுடன் இந்த டெஸ்ட் பேஜ் 2024 அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ள பகுதி நிச்சயமாக உங்களுக்கு பணி நியமனம் பெறுவதற்கான ஒரு வழிமுறையானது இங்க நம்ம என்ன செய்யும், உருவாக்கி கொடுக்கப்படும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 மந்த் நம்மளுக்கு டைம் கிடைச்சிருக்குது. சோ இந்த நாட்களை நம்ம சிறந்த முறையில பயன்படுத்தி நமக்கான பணியை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். இறுதி வாய்ப்பு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், 10,000 question and answer, 10,000 question and answer வந்து பாத்தீங்கன்னா கொரியர் மூலமாகவோ இல்ல பிடிஎஃப் ஆவோ நம்ம ப்ரொவைட் பண்ணி இந்த டெஸ்ட் பேஜ் என்ன செய்யறோம், நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அப்படி இந்த டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னியும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அதிகப்படியான தகவல்கள், ஒரு புக்கை படிக்கிறோம், அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், தேர்வு எழுதி பாக்குறோங்கும் போது எளிமையாக விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அதிகப்படியான தகவல், அதிகப்படியான வினாக்களை நம்ம எழுதி பார்க்கிறோம் அப்படிங்கிற மறப்பதற்கோ மதிப்பெண் குறைவதற்கோ வாய்ப்புகள் இருக்காது. இது இறுதி கட்ட பயணம். சோ இந்த டெஸ்ட் பேஜ்ல எப்படி ஜாயின் பண்ணணும், சோ அதுதான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம். இந்த டெஸ்ட் பேஜ்ல என்ன ஸ்பெஷாலிட்டி, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ், இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேஜ் கொடுத்துட்டு இருக்கோம். சோ அந்த டெஸ்ட் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா ப்ராக்டிக் பிராக்டிஸ் டெஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன் டைம் மட்டும்தான் இந்த டெஸ்ட்டை நம்ம என்ன செய்ய முடியும், எழுத முடியும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாள் தான். ஸோ இன்னைக்கு கொடுக்குறோன்னா முதல் டெஸ்ட் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா செகண்ட் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள முதல் டெஸ்ட்டை நம்ம முடிச்சு ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை. சரியா? முதல்ல வந்து ஒன் டைம் மட்டும்தான் எழுத முடியும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா காலக்கெடு, ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளதான் நம்ம எழுத முடியும்ங்கிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் இஷ்யூ இதே மாதிரி ஏதாவது ஒண்ணுன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டை மேக்சிமம் நம்ம என்ன செய்ய முடியாது, யூஸ் பண்ணி ஒன் டைம் தான் எழுத முடியுங்கும் போது நெட்டு எல்லாமே சரி பார்த்து நம்ம எழுத வேண்டிய ஒரு சூழ்நிலையானது இருக்கும். கொஸ்டினோட பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். ஸோ பிடிஎஃப் தான் நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்தோம். ஆனா இதை எல்லாமே டோட்டலாக மாற்றி நம்ம குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இறுதி கட்ட வாய்ப்பாக நம்ம என்ன செய்யறோம், ஆன்லைன்ல நியூ மெத்தடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம். ஸோ டிஆர்பில எப்படி ஆன்லைன் டெஸ்ட் கொடுக்குறாங்களோ ஸோ அந்த பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், இங்க கொடுக்க போறோம். ஒரு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்றோம். டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டெஸ்ட் நம்ம கொடுத்துட்டோம்னா ஜனவரி 2ல இருந்து ஜனவரி 31க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், 5 டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எழுதிக்கலாம். முதல் டைம் எழுதுறோம், எழுதிட்டு நம்மளுடைய மதிப்பெண்ணை செக் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா படிச்சுட்டு திருப்பி ஒரு தடவை ரிவிஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், திருப்பி ஒரு தடவை இந்த தேர்வு எழுதுன்ட்டு 5 முறை இந்த தேர்வை எழுதிக்கலாம். ஆன்லைன் இஷ்யூ வந்தா கூடயும் ரீகனெக்ட் ஆகி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், 5 வாய்ப்புகள் இந்த டெஸ்ட் பேஜ்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இதுல டிஆர்பியோட அந்த பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், மாஸ்டர் கொஸ்டின் பேப்பர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதுல என்ன மெத்தடுன்னு சொல்லி பார்த்தோம்னா இப்ப டிஆர்பில வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஒரு டெஸ்ட் எழுதியிருப்போம். சரிங்களா? நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டிஆர்பி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்வாங்க, அப்லோட் பண்ணிடுவாங்க. அப்லோட் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு கொஸ்டினா உங்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டினா இன்னொரு ஆளுக்கு கொஸ்டின், அந்த கொஸ்டினே சேஞ்ச் ஆயிக்கிறோம். சரிங்களா? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கே நல்லா தெரியும், நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியர்கள் பக்கத்துல இருக்கிறாங்க நான் கூடயுமே நீங்க 2 பேரும் இருக்கிறோம், பக்கத்துல பக்கத்துல உட்காந்து தேர்வு எழுதுனா கூட நான் இங்க கொடுக்கக்கூடிய கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா வேற வேற கொஸ்டினா உங்களுக்கு என்ன செய்யும், மாறி மாறி வரும், ஆப்ஷனும் மாறிடும். சோ அந்த அளவிற்கு ஒரு மெத்தடு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதுல இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம். ஆகவே நீங்க பக்கத்துல உட்கார்ந்து தேர்வு எழுதுனா கூடயும் விடையை நம்ம என்ன செய்ய முடியாது, பயன்படுத்தி கொள்ள முடியாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களுமே கொஸ்டின் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். அதே மாதிரி நீங்க எழுதி முடிச்ச பிறகு உங்களுடைய மார்க்கை நீங்க செக் பண்ணிக்கலாம். சோ நான் கொடுத்த கொஸ்டின் பிளஸ் அதற்கான ஆன்சரோட பிடிஎஃப் இறுதியில உங்களுக்கு ரிவிஷனுக்கு கொடுத்துருவோம். சோ அப்படிங்கல உங்களுக்கு அந்த டிஆர்பியோட பேட்டர்ன்லயே வந்துடும், மாஸ்டர் கொஸ்டின் பேப்பர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம எழுதின கொஸ்டின் பேப்பர். சரிங்களா?
இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கோம். டோட்டலா சொல்லணும்னா ஆன்லைன் டெஸ்ட் எழுதக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே இது அருமையான வாய்ப்பு. இந்த தேர்வை நம்ம எழுதும் போதுதான் எந்த அளவுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருக்கோம், எந்த அளவுல இருக்கிறோம், இன்னும் எந்த அளவுக்கு படிக்கணும், சோ எந்த அளவுக்கு தவறு பண்றோம், எல்லாத்தையுமே திருத்திக்கலாம். நானுமே இங்க உங்களுடைய மதிப்பெண்ணை பார்த்து உங்களுக்கு வேற எந்த விதமான பயிற்சி, எந்த யூனிட்ல வீக்கா இருக்கீங்க, சோ அதற்கு என்ன பண்ணணும், எல்லா டீடைல்ஸுமே நான் கிரியேட் பண்ணி கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆகவே இந்த டெஸ்ட் பேஜை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ அதற்கான ஷெட்யூல் எல்லாமே கொடுத்திருக்கிறேன். இந்த டெஸ்ட் உங்களுக்கு இருக்கக்கூடியதுல புதியதாக ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே எவ்வளவு கொஸ்டின், சோ இந்த டீடைல் ஃபுல்லாமே நம்ம கொடுத்திருக்கோம். சோ அடுத்து இந்த டெஸ்ட் பேஜ்ல எப்படி ஜாயின் பண்ணணும், சோ அதுதான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய தகவல். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், இன்ஸ்டால் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதற்கு முன்பாக கொடுத்த வீடியோவும் சரி, இந்த வீடியோவும் சரி, சோ வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய மொபைல் ஆப்ஸோட லிங்க் கொடுத்திருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெஸ்ட் பேஜுக்கு பேமெண்ட் கட்டின பிறகும் நம்ம மொபைல் ஆப்ஸோட லிங்க் கொடுத்துருவோம். இல்லைன்னா நீங்க பிளே ஸ்டோர்ல போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் டைப் பண்ணாலும் நம்மளுடைய ஆப்ஸ் வரும். நீங்க ஆப்ஸ் என்ன செஞ்சுக்கணும், ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிக்கணும். சோ நிறைய பேர் ஏற்கனவே நீங்க ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிருப்பீங்க, புதியதாக இப்ப இன்ஸ்டால் பண்ணுவீங்க. எப்படி இருந்தாலும் சரி, ஏற்கனவே நீங்க இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா அதையே யூஸ் பண்ணிக்கலாம், புதுசா இன்ஸ்டால் பண்ண முடியாது. சரிங்களா? சோ புதுசா இன்ஸ்டால் பண்ணவங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா ஹோம் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாட்டம்ல அந்த ஆப்ஸை ஓபன் பண்ணீங்கன்னா பாட்டம்ல ஹோம் இருக்கும், பேஜஸ் இருக்கும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோர் இருக்கும், சாட் இருக்கும், ப்ரொஃபைல் இருக்கும். சோ அந்த ப்ரொஃபைல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அந்த ப்ரொஃபைல்ல உங்களுடைய மொபைல் நம்பர் தெரியும். அந்த நம்பரை எங்களுக்கு சுபிக்குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்க அந்த நம்பரை அனுப்பிட்டீங்கன்னா அந்த நம்பரை கொண்டு வந்து உங்களை நம்ம என்ன செஞ்சிருவோம், டெஸ்ட் பேஜ்ல ஆட் பண்ணிடுவோம். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணிருந்தீங்கன்னா அந்த நம்பர் சாட்ல இருக்கும். புதுசா டவுன்லோட் பண்ணாலும் சாட் இருக்கும். நீங்க ஏற்கனவே ஓபன் பண்ணிருந்தீங்கன்னா புதுசா ஓபன் பண்ண வேண்டியதுல அந்த நம்பரை கொடுத்துட்டீங்கன்னா தான் நான் உங்களை கொண்டு போய் அந்த டெஸ்ட் பேஜ்ல ஆட் பண்ணிடுவோம். டெஸ்ட் பேஜ் ஆட் பண்ண பிறகு உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் கொடுத்த பிறகு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த பேஜஸ்ங்கிற பகுதியை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு UGTRB Tamil 5th test page, சரிங்களா? UGTRB Tamil 5th test பேஜ்னு ஒரு பேஜ் ஆனது உங்களுக்கு கிளிக் ஆகும், விசிபிள் ஆகும். அந்த பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா மேல பாத்தீங்கன்னா ஓவர் வியூ, அட்டண்டன்ஸ், அதே மாதிரி வந்து அசைன்மெண்ட், ஒவ்வொரு ப்ராசஸா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட்ங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்கும். டெஸ்ட்ங்கிற ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அதுல உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் ஃபுல்லாமே நம்ம கொடுத்துருவோம். ஆன்லைன் டெஸ்ட் ஒன் பை ஒன்னா வரும். அதுல போய் தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா எழுதுற மாதிரி இருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம சாம்பிள் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு கொடுப்போம். நீங்க அந்த டெஸ்ட் ஃபோல்டர்ல போய் கிளிக் பண்ணி பாத்துக்கலாம். அதே மாதிரி அசைன்மெண்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த அசைன்மெண்ட்ல நீங்க ஏதாச்சும் ஒர்க் பண்ணணுங்கிற பட்சத்துல நம்ம அதுல அசைன்மெண்ட் கொடுப்போம். நோட்டிபிகேஷன் இல்ல அனௌன்ஸ்மெண்ட்னு ஒண்ணு இருக்கும். அனௌன்ஸ்மெண்ட்ல நான் கொடுக்கக்கூடிய ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வீடியோஸ் இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ கிளாஸஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோங்கிற செக்ஷன்ல போய் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து சாட் இருக்குது இல்லையா, கீழே பேஜஸ்ல இது ஃபுல்லா நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து சாட்டுங்கிற ஆப்ஷனை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அந்த சாட்ல வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிளிக் பண்ணீங்கன்னா என்னோட நம்பர் இருக்கும், ராஜேந்திர கார்த்திக்னு நம்பர் இருக்கும். அதுல நீங்க உங்களுக்கு தேவையானதை சாட் பண்ணிக்கலாம். அது போக UGTRB Tamil 5th test பேஜ்னு ஒரு குரூப் அந்த சாட்ல ஓபன் ஆகும். அதுலதான் நம்ம என்ன செய்வோம், உங்களுக்கு டெஸ்ட் மாத்தி வைக்கிறது, ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப்ஸ் கொடுக்குறோம் அதுனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுக்கிறதுக்கான பிடிஎஃப் எல்லாமே அந்த சாட் ஆப்ஷன்ல UGTRB Tamil 5th test பேஜ்ங்கிற அந்த குரூப்ல நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுதான் டெஸ்ட் எழுதக்கூடிய வழிமுறை. சோ இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், டெஸ்ட் ஸ்டடி மெட்டீரியல் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். 5 முறை தேர்வை எழுதலாங்கிறனால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல எப்பனாலும் நீங்க தேர்வு எழுதி செக் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒரு வாய்ப்பை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். சோ இந்த ஆன்லைன் சாம்பிள் டெஸ்ட் நம்ம குரூப்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் என்ன செஞ்சிருக்கேன், இந்த டெஸ்ட் குரூப்ல கொடுத்தேன்னா UGTRB Tamil 5th test page இதுல நான் கொடுத்தா பேமெண்ட் கட்டின ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் விசிபிள் ஆகும். அப்ப நம்ம குரூப்ல ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் இனி ஃபியூச்சர்ல இந்த ஆன்லைன் டெஸ்ட் எழுதணும்னு விரும்பக்கூடியவங்க, இந்த சாம்பிள் டெஸ்ட் வேணும்னு விருப்பப்படக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீ டெஸ்ட் பேஜ்ல கொடுக்குறோம். அப்ப அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் என்ன சொல்லி பார்த்தோம்னா, நீங்க ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு மேல பாத்தீங்கன்னா 3 டாட் இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல் ஃப்ரீ டெஸ்ட்னு இருக்கும். அந்த ஃப்ரீ டெஸ்ட்டை கிளிக் பண்ணி அதுல வரக்கூடிய டெஸ்ட்டை நீங்க எழுதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இடர்பாடுகள் இருக்கு, அந்த டெஸ்ட்டை எழுத முடியுதா, வேற என்ன கமிட்மெண்ட் இருக்கு, சோ எல்லாத்தையுமே நீங்க அதுலயே என்ன செஞ்சுக்கலாம், செக் பண்ணி பாத்துக்கலாம். அதுல உங்களுக்கு ட்ரைனிங் ஆயிருச்சுன்னா அப்புறம் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த பேஜ்ல ஜாயின் பண்ணி எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆகவே ஃப்ரீ டெஸ்ட்டை நம்ம எங்க கொடுக்குறோம், அந்த ஃப்ரீ டெஸ்ட்ங்கிற அந்த டெஸ்ட் பேஜ்ல கொடுக்குறோம். அதை நீங்க யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, சோசியல் மீடியாவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை எழுதி பாருங்க. அதற்கு பிறகு நீங்க டெஸ்ட் பேஜ் தேவைங்கிற பட்சத்துல அதற்கான அமௌண்ட் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். நமது குறிப்பில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவு நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வாய்ப்பானது நம்ம ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். இது போக நாளையிலிருந்து உங்களுக்கு 2-3 ஃப்ரீ டெஸ்ட் நம்ம இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜ்ல கொடுத்து அதுல உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஜனவரி 2ல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. நிறைய ஆசிரியர்கள் பேமெண்ட் கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ நீங்க ஆப்ஸுக்கான லிங்க், அடுத்து அதை எப்படி யூஸ் பண்ணணும் வீடியோ டீடைல்ஸ் நான் இந்த உங்களுக்கு கொடுத்துறேன். இதை ஃபாலோ பண்ணி நீங்க டெஸ்ட்ல என்ன செஞ்சுக்கலாம், இணைந்துக்கலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவலாக இருக்கட்டும், இந்த டெஸ்ட் பேஜ் குறித்த சந்தேகம், கருத்து, ஸ்டடி மெட்டீரியலுக்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.